எம்மில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் தான் செய்து சாதித்ததை விட அடைந்த சோதனைகளையும் தோல்விகளையும் சாதனை போன்று சொல்வதில் தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்களில் சிலர் இப்படியும் கூறுகிறார்கள், நானெல்லாம் குர்ஆனை எவ்வளவுக்கு எவ்வளவு மனனமிட்டிருந்தேன் தெரியுமா, ஆனால் ஒன்றுமே நினைவில்லை, இப்ப எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை இப்ப என்று சொல்லி வீராப்பு பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வேறு விடயங்களில் அவ்வாறு சொன்னாலும் தோழரே, சகோதரியே, கண்ணியத்துக்குரிய நீங்கள் குர்ஆனின் விடயத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்த நேரிட்டால், பயன்படுத்துவதற்கு நேர்ந்தால் நீங்கள் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பது கூட கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், பிஸமா லி அஹதின் யகூல் நசீது ஆயத கீத வகீத் பல் ஹுவ நுசி. உங்களில் எவரொருவர் எனக்கு இவ்வளோ இவ்வளோ குர்ஆனின் பகுதிகள் மறந்துவிட்டன என்று சொல்ல வேண்டாம், அது மிகவும் கெட்ட வார்த்தை. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், மறக்கடிக்கப்பட்டு விட்டது. குர்ஆனோடு பேண வேண்டிய அதபு ஒழுக்கம் என்பது எல்லா புத்தகங்களோடும் நாங்கள் வைக்கின்ற தொடர்புகளைப் போல் அல்ல. எல்லாவற்றையும் விட மேலான ஒரு தனியான ஒழுக்க விதிமுறை குர்ஆனோடு பேணுமாறு நாம் வேண்டப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த வகையில் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு குர்ஆன் இவ்வாறு மறக்கடிக்கப்பட்டு விட்டது, மறந்து விட்டேன் என்பதற்கும் மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்பதற்கும் இடையில் குர்ஆனோடு நாம் பேணுகின்ற அதபு ஒழுக்க விவகாரத்தில் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்பதை இது உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. குறித்த ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் 5039வது ஹதீஸாகவும் முஸ்லிம் கிரந்தத்தில் 790வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனோடு நாங்கள் நெருங்கிய தொடர்புகளை வைக்க வேண்டும். குர்ஆனை நாங்கள் கண்டாற்போல் மறந்து விடுவதற்கும் அதில் பொடுபோக்காக நடப்பதற்கும் முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளாது அதை பேணுவதிலும் அதை தக்க வைத்துக் கொள்வதிலும் பாதுகாப்பதிலும் நாங்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக மாறுவோம். வல்லவன் அல்லாஹ் எம்மனைவருக்கும் அதன் பால் துணை புரிவானாக.